இன்றைக்கி நாம் மொச்சக்கொட்டை வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான மில்லட்டில் ஒரு சூப்பரான கிச்சடி எப்படி பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து வெயிட் லாஸ்ன்னு போகும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். நார்மல் கிச்சடி வைக்கிறத விட இது வந்து ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக மொச்சக்கொட்டை ஒரு 1/4 கப் எடுத்து இதை ஓவர் நைட்டு நல்லா ஊற விட்டுடலாம். இப்போ இதை வந்து நல்லா தண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டு வேக விட்டுருங்க. ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அப்புறமா ஒரே ஒரு ட்ரை சில்லி, இது கூட ஒரு வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா டோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரே ஒரு தக்காளி இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இதில் வந்து நான் மில்லட் சேர்த்துருக்கேன். அதாவது சாமை அரிசி ஒரு 3/4 கப்பு சேர்த்து அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து வேக வச்ச மொச்சக்கொட்டையில் ஒரு 1/4 கப்பு இதையும் சேர்த்து இது கூட 3 கப்பு தண்ணி சேர்க்கணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மூடி வச்சு நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணணும். நீங்கள் மூடி வச்சு குக் பண்ணும்போது இந்த ரைஸ் எல்லாமே இந்த தண்ணியை நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு மலர்ந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அது வரைக்கும் மூடி வச்சு நல்லா குக் பண்ணுங்கள். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரைஸ் நல்லா வெந்து வந்துடும். தண்ணி எல்லாம் கம்ப்ளீட்டாக ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் கொஞ்சமாக தேங்காய் திருவலும் போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அவ்வளோதான். இது கூட கொஞ்சமாக தேங்காய் சட்னி, சாம்பார் எது வேணால் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். Thank you.